வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக நிர்வாகியின் குழந்தையுடன் முன்னாள் எம்பி திருத்தணி கோ அரியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த சிறுகுமி கிராமத்தைச் சேர்ந்தவர் அதிமுக ஒன்றிய மாணவர் அணி பொறுப்பாளர் டி. சதீஷ் ஆவார். இவரின் குழந்தை எஸ்.ஆர். கவிஷ் முதலாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக அமைப்பு செயலாளருமான திருத்தணி கோ அரி அவர்களை அவரது வீட்டில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வேளஞ்சேரி எஸ். பழனி, அதிமுக நிர்வாகிகள் காசிநாதபுரம் கோதண்டன், மத்தூர் ஆண்டியப்பன், சீனிவாசபுரம் குப்பன் மற்றும் உறவினர்கள் கலந்து கொண்டனர். வழக்கமாக அனைவரும் பிறந்தநாள் விழாக்களை தங்களது இல்லங்களில் மகிழ்ச்சியாக கொண்டாடுவர். ஆனால் இந்த குழந்தையின் பெற்றோர்கள் இவனது பிறந்தநாளை திருத்தணி பாலாஜி நகரில் உள்ள முதியோர் இல்லத்தில் முதியவர்களோடு சேர்ந்து கொண்டாடினர். எனவே கேக் வெட்டி முதியோர் இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடினர். இதன் பின்னர் முதியவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி மகிழ்ச்சி அடைந்தனர். முதியவர்கள் குழந்தையை மனதார வாழ்த்தினர். இதனை அடுத்து அந்த குழந்தை முதியவர்களின் காலில் விழுந்து ஆசி பெற்ற நிகழ்ச்சி மனதை நெகிழச் செய்தது.
கவி,
அங்க பாருடா, அங்க பாருடா, அது பாருடா, போட்டோ பாருடா.
போட்டோ பாருடா.
போட்டோ பாருடா, போட்டோ பாருடா.
ஏய், இங்க பாரு, இங்க பாரு. இங்க பாரு, இங்க பாரு. ஆ, ஓகே, ஓகே.
Birthday to you, Kavi.
மச்சான், மச்சான்.
ஓகே, அவ்வளவுதான். அந்த கேக் கட் பண்ணி கொடுப்பா.